வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 85. காட்டில் குறத்திபிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதன் மிக எளிதே. காட்டில் குறத்திபிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதன் மிக எளிதே. விழி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேர் அண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. விழி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேர் அண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. காட்டில் குறத்தி பிரான், காட்டில் வாழும் குறவர் மடந்தையாகிய வள்ளியம்மையின் தலைவராகிய திருமுருகப் பெருமானின் பதத்தே கருத்தை புகட்டின், திருவடிகளின் மீது உள்ளத்தை செலுத்தினால் வீட்டில் புகுதன் மிக எளிதே. முக்தி உலகிற்குச் செல்லுதல் மிகவும் எளிதான செயலாகும். காட்டில் வாழும் குறவர் மடந்தையாகிய வள்ளியம்மையின் தலைவராம் திருமுருகப் பெருமானின் திருவடிகளின் மீது உள்ளத்தை செலுத்தினால் முக்தி உலகிற்குச் செல்லுதல் மிக மிக எளிதாகும். விழி நாசி வைத்து, அவ்வாறு செய்யாமல் விழி நாசி வைத்து கண் பார்வையை மூக்கின் நுனியில் வைத்து கபால மூலாதார நேர் அண்ட மூச்சை கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேரே பொருந்துமாறு சுவாசத்தை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. மூலாதாரத்திற்கும் கபாலத்திற்கும் நேரே பொருந்துமாறு சுவாசத்தை இழுத்து அப்பிராணவாயு வேறு எங்கும் போய்விடாமல் பிடித்து வைக்கும் சாதனையை புரியும் யோகிகளே. கண் பார்வையை மூக்கின் நுனியில் வைத்து கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேரே பொருந்துமாறு சுவாசத்தை இழுத்து பிராணவாயு வேறு எங்கும் போய்விடாமல் பிடித்து வைக்கும் சாதனையை புரியும் யோகிகளே. இவற்றை விட எளிதான ஒரு முறை என்னிடம் உள்ளது. காட்டில் வாழும் குறவர் மடந்தையாகிய வள்ளியம்மையாரின் தலைவராகிய திருமுருகப் பெருமானின் திருவடிகளின் மீது உள்ளத்தை செலுத்தி முக்தி உலகுக்குச் செல்லுதல் தங்களது சாதனையை விட மிகவும் எளிதான செயலாகும். எனவே தங்கள் கவனத்தை முழுவதும் திருமுருகப் பெருமானின் திருவடிகளின் மீது உள்ளத்தை செலுத்தி முக்தி உலகிற்குச் செல்வோமாக. காட்டில் குறத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதன் மிக எளிதே. விழிநாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.
ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. காட்டில் குறத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதன் மிக எளிதே விழி நாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே.